தன்னுடைய கருத்துக்களால் அனைவரையும் கவரக்கூடிய கடகராசி நேயர்களே, இல்லையே ஏதோ மிஸ் ஆகுதே, கனிவானன்னு சொல்லுவீங்க, இப்போ என்ன கருத்துன்றீங்க, என்ன மேடம் இதான் ஒரு நாள் ஸ்ட்ராங்காக சொல்லுங்க அப்படின்னா இந்த தடவை கருத்து தான், கருத்து கண்ணாயினமாக மாற போறீங்க. சரி வாங்க பார்க்கலாம். கடகராசிக்காரர்களுக்கு இந்த 2026வது வருடம் எப்படியெல்லாம் இருக்க போகிறது, எஸ்பெஷலி ஜனவரி மாதம். ஜனவரி மாதம் எப்படி இருக்க போகுது, இந்த ஒரு மாச காலம் எப்படி இருப்பேன்? ஆரம்பிக்கும் போது எல்லாரும் சொல்லிட்டாங்க, நான்லாம் வந்து ராசி பலன்லாம் பார்க்க மாட்டேன், சூப்பராக இருக்க போறேன் எல்லாரும் சொல்லிட்டாங்க. அதனால் நான் நிறைய பிளான்லாம் போட்டு வச்சிட்டேன். ஜனவரி மாதம் 27ஆம் தேதியிலேருந்து நான் பிளான் மட்டும்தான் போட்டுட்ருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய கடகராசிக்காரர்களே, கொஞ்சம் லைட்டாக செக் அப்படி வச்சுக்கோங்க, சரியா? ஒரு சின்ன பாஸ். கிட்டத்தட்ட குரு வந்து 12ஆம் இடத்தில் வக்ரமாயிருக்கிறார். Well and good. ஏன்னா 11ஆம் இடத்துல வக்ரமானா நான் 11ஆம் இடத்தை வச்சு பார்ப்பேன்ற மாதிரி லாபத்தில் குரு அமர்ந்து நிறைய லாபங்களை கொடுக்கக்கூடிய தன்மையாகத்தான் இருக்கிறது. ஸோ கடகராசிக்காரர்களுக்கு எனக்கு தெரிந்து விமோச்சன காலம் இனிதே மலர்ந்து விட்டது. இது வரைக்கும் யாரெல்லாம் கவலையில, என்ன விதமான கவலையாக இருக்கட்டும், அது உங்களுக்கு தான் தெரியும் இல்லை? ஏன்னா பிளான்ட் எல்லாருக்கும் ஒரே மாதிரியான நிகழ்வுகளை கொடுக்காது. எங்க அடிச்சா யாருக்கு வலிக்குன்றது தெரிஞ்சுட்டு அடிக்கும். அப்படி அடி மட்டுமே 2.5 வருஷமா வாங்கிட்டு இருந்த கடகராசிக்காரர்களுடைய கவலைகள் எல்லாம் இந்த வருடம் இந்த மாதம் ஆரம்பிக்கும் போதே இனிதே கரையை காத்திருக்கிறது. ஸோ கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் ஆல்மோஸ்ட் 7ஆம் இடத்துலையும் 6ஆம் இடத்துலையும் இத்தனை கிரகங்களுடைய சேர்க்கை. வாவ்.